பேசுப்பா.
வணக்கம். சென்னை நார்த் மெட்ராஸ் வியாசார்படியைச் சேர்ந்த மல்லிகைப்பூ காலனி என்ற பகுதியைச் சேர்ந்திலிருந்து என்னுடைய பெயர் பிரான்சிஸ் சகாயராஜ், ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறேன். தொடர்ந்து எங்களுடைய Vada Chennai பகுதியிலே இந்த மின் துண்டிப்பு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டு, இந்த Vada Chennai யை பொறுத்தவரை இந்த மின் துண்டிப்பு என்பது என்றுமே நடந்து கொண்டே இருக்கிற ஒரு காரியமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. இதே தென் சென்னையை பொறுத்தவரை அண்ணா நகர், வில்லிவாக்கம் இது போன்ற ஏரியாக்களில் இந்த மின் துண்டிப்பு என்பது நடைபெற்றாலும் ஒரு சில வினாடிகளிலே திரும்ப அந்த மின் இணைப்பு வந்து விடுகிறது. ஆனால் வட சென்னையை பொறுத்தவரை இந்த மின் துண்டிப்பு என்பது நீண்ட காலமாக தொடர்ந்து வருகின்ற ஒரு தொடர் கதையாக இருந்து கொண்டு வருகின்றது. ஒருவேளை மாண்புமிகு எங்களுடைய முதல்வர் எங்களுடைய Vada Chennai சார்ந்திருந்தாலோ அல்லது ஒரு மத்திய அமைச்சர் எங்கள் பகுதியை சார்ந்திருந்தாலோ இந்த மின் துண்டிப்பு என்பது எங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். இருந்தாலும் எங்களுக்குரிய ஒரு நல்ல எம்எல்ஏ திமுகவை சார்ந்த பெரம்பூர் தொகுதியை சார்ந்த ஆர்ஜி சேகர் அவர்கள் இதே தொகுதியை சார்ந்து தான் இருக்கின்றார்கள். இன்று அவருடைய பகுதியிலும் இந்த மின் துண்டிப்பு என்பது ஏற்பட்டு இருந்திருக்கும். ஆனாலும் அதை அவர் கண்டுவிட்டாரா இல்லை கண்டு கொள்ளாமல் இருக்கின்றாரா என்பது எங்களுக்கு இதுவரை தெரியவில்லை. இந்த Vada Chennai யை பொறுத்தவரை இங்கே இருக்கின்ற யாவருமே கூலி தொழிலாளர்கள் தான் அதிகம். 100இல் 70% கூலி தொழிலாளர்கள் மட்டும்தான் இங்கே வசித்து கொண்டே இருக்கிறார்கள். பகலெல்லாம் பாடுபட்டுவிட்டு இரவிலே ஒரு சில மணி நேரமாவது உறக்கம் கிடைக்காதா என்று கடினப்பட்டு உறங்குகின்ற இந்த நேரத்திலே இந்த உறக்கமின்றி இந்த மின் இணைப்பின்றி அவருடைய குடும்பங்கள், குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் உட்பட யாவரும் அவதிப்படுகின்ற இந்த காலகட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை இந்த செய்தியை நேரலையாவோ அல்லது நாளை மறுநாள் காலை வரும்பொழுது உங்கள் பார்வைக்கு வரும்படியாக இருந்திருந்தால் இந்த Vada Chennai யில் இருக்கின்ற இந்த மின் துண்டிப்பை தயவு செய்து மீண்டும் இதுபோல் இராதபடி பார்த்து கொள்ளும்படியாக Vada Chennai மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் நாங்கள் யாவரும் உங்களை நம்பிதான் ஓட்டு என்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையை நீங்கள் வீணடித்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். 2026 உங்களுக்காக.